அன்புக்குரியவர்களே, இன்றைய நாளுக்கான சிந்தனையாக நாம் கேட்க இருப்பது எதிர்நோக்கின் திருப்பயணத்தில் காட்டிக் கொடுக்கப்படுபவருக்கும் கனிவு என்பதாகும். நம் நம்பிக்கை பயணத்தின் தீர்க்கமான, முதன்மையான, அடிப்படையான முதல் படிநிலை காட்டிக் கொடுப்பவருக்கும் கனிவு என்பதாகும். காட்டிக் கொடுத்தலுக்கு கவலைப்படாத துன்புறும் ஊழியனாக தன்னையே சீடர்களிடம் அடையாளப்படுத்திக் கொள்கிறார் இயேசு. தனது இறுதி பாஸ்கா விருந்தின் போதும் தன்னை காட்டிக் கொடுக்க தயாராக இருக்கும் யூதாசுடன் உணவருந்துகிறார். உலகம் வாழ்வு பெற வேண்டும் என்பதற்காக தங்களையே பொது வாழ்விற்கு அர்ப்பணித்துக் கொண்டோரை கூடவே இருந்து காட்டிக் கொடுக்கும் மனிதர்கள் வரலாற்றில் இருந்து கொண்டேதான் இருக்கிறார்கள். இயேசுவோடு பந்தியில் அமர்ந்து அவரோடு வழிநடந்தவர்களில் ஒருவரான யூதாஸ் இயேசுவை காட்டிக் கொடுத்து வரலாற்றில் விலகாத கறையை ஏற்படுத்தி கொண்டான். ஏனென்றால் இயேசுவின் கொள்கையிலிருந்து அவன் முற்றிலும் வேறுபட்டு இருந்தான். இயேசுவின் இறையாட்சி பயணத்தில் உடனிருந்தாலும் அவரை உற்று நோக்கி கவனித்திருந்தாலும் யூதாசின் மனம் பணியில் அல்ல, பணத்தில் ஆர்வம் கொண்டிருந்தது. ஏழைகளுக்கான பணத்தை அவ்வப்போது எடுத்துக்கொள்வதும் உண்டு. இயேசு காலத்து யூத சமூகத்தில் யூத சமய சட்டங்களையும் சமூக மரபுகளையும் சரிவர கடைபிடிக்காதவர்கள் சட்ட முறைப்படி தீட்டு என கருதப்பட்டு பாவிகள் என பழிக்கப்பட்டனர். அவர்கள் யூத சட்டங்களையும் மரபுகளையும் அறியாதவர்கள். அறிந்திருந்தாலும் தங்களது ஏழ்மை காரணமாக அச்சட்டங்களையும் மரபுகளையும் முழுமையாக கடைபிடிக்க இயலாதவர்கள். இத்தகைய பாமர மக்களை கோயில் குருக்கள், மறைநூலறிஞர், பரிசேயர் என்போர் பாவிகள், சட்டம் தெரியாத கூட்டம், சபிக்கப்பட்டவர்கள் என இழித்தும் பழித்தும் உரைத்தனர். ஆனால் இயேசு இத்தகைய மக்களுக்கே தமது இறையாட்சி பணியில் முதலிடம் என கருதி செயல்பட்டார். இறையாட்சியின் முன் அனுபவமாகவும் அடையாளமாகவும் அவர் நடத்திய அல்லது கலந்து கொண்ட சமபந்தி விருந்துகளில் பாவிகள் எனப்பட்ட பாமரருக்கு இடமளித்ததன் வழியாக இறையாட்சியில் அவர்களும் இணைக்கப்பட்டுள்ளனர் என்பதை அவர்கள் அறிந்துணரச் செய்தார். இயேசு அன்றைய யூத சமூகத்தில் பரவலாக இருந்த தீட்டு கலாச்சாரத்தை உடைத்தது மட்டுமின்றி ஏழைகள், பெண்கள், நோயாளர், நலிந்தோர், பாமர மக்கள் என்போர் மீது தனிப்பட்ட அக்கறை காட்டி அவர்களுக்கு அனைத்திலும் முன்னுரிமை தருவதுமான பரிவு பண்பாட்டையே அவர் தம் இறையாட்சி குழுமத்தில் உருவாக்கி வளர்த்தார். இத்தகைய பரிவு பண்பாட்டை யூதாசு விரும்பவில்லை. பொருள் சேர்ப்பதிலும் ஆடம்பர செலவுகளிலும் ஆர்வம் கொண்டிருந்தான். இயேசுவை காட்டிக் கொடுப்பதால் இயேசுவின் பரிவு பண்பாட்டை தகர்த்து விடலாம், இயேசுவின் இறையாட்சி கனவை தகர்த்து விடலாம் என நினைத்திருக்கலாம். தீமையின் மீது நாட்டம் கொண்ட தனிமனித இயல்பில் எப்போதும் வாழ விரும்பியிருக்கலாம். ஆனால் எதிர்நோக்கின் திருப்பயணத்தில் தன்னை காட்டிக் கொடுப்பவர் யார் என்பதை இயேசு அறிந்திருந்தார். அதற்காக யூதாசை வெறுக்கவில்லை இயேசு. கனிவுடன் நடந்து கொள்ளும் இயேசுவின் கருணை ஆச்சரியப்படுத்துவது, பின்பற்ற தகுந்தது. எரிந்து எதிர்க்காமல் பணிந்து நடந்து கொள்வது, காட்டிக் கொடுப்பவருக்கும் கனிவு காட்டுவது எதிர்நோக்கின் திருப்பயணத்தின் தனிச்சிறப்பு. தன் போதனைகள் வெறும் வார்த்தைகள் அல்ல என்பதை நிரூபிக்கிறது அவரது அன்பு செயல். சீடருக்கான பண்பையும் பணியையும் இயேசுவின் செயலிலிருந்து கற்கிறோம். இதனால் நம் எதிர்காலத்தை மாற்றவும் கோபம், பகைமை, பழிவாங்கும் இயல்பு ஆகியவற்றிலிருந்து விடுபட்டு புதிய வாழ்க்கை வாழவும் ஒளிமயமான எதிர்காலத்தை புதிய கண்ணோட்டத்தோடு புரிந்து கொள்ளவும் முடிகிறது. அவரே காட்டிக் கொடுப்பவருக்கும் கனிவு காட்டும் முன்மாதிரி. தனக்கு சார்பாக இருப்பவர்களை கொண்டு எதிர்ப்பவரை எதிர்க்காதவர் இயேசு. இயேசு நினைத்திருந்தால் யூதாசின் சதியை முறியடித்திருக்க முடியும். ஆனால் இயேசுவின் அணுகுமுறை மாறுபட்டது. கட்டாயத்தின் காரணமாக கனிவதென்று மாற்றம். ஒவ்வொரு மாற்றமும் தன் அடையாளத்தை விட்டு செல்கிறது என்பதே நம் தனிப்பட்ட அனுபவம். அது இயல்பாகவே நிகழ விட்டு விடுகிறார் இயேசு. தம் கனிவான பரிவுள்ள முகத்தை நமக்கு காட்டுமாறு நம்மை தம்மோடு ஒப்புரவாக்கியுள்ளார். நலமும் மகிழ்வும் வளமும் தரும் கனிவு இதுவே காட்டிக் கொடுத்தலுக்கு கவலைப்படாத கருணையுள்ளம் இயேசுவின் பரிவு. ஆண்டவரே, எதிர்ப்பவரையும் இரக்கமுடன் ஏற்க அருள் வழங்கும். இயேசுவே, புறக்கணிப்பவரையும் அன்பால் ஈர்க்கச் செய்தருளும். நம்மை எதிர்ப்பவரை நாம் நடத்தும் விதம் ஆய்ந்தறிவோம். இன்னா செய்தாருக்கும் இன்முகம் காட்டுவோம். நன்றி.